رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, தனிமனித நிலையிலும் சமூக அளவிலும் சரி, இன்றைய காலத்தில் வாழ்க்கையை பற்றிய மதிப்பீடுகள் மிகவும் மாறிப்போயுள்ளன என்று நாம் புரிய முடிகிறது. ஒரு தனி மனிதனை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரை பொறுத்தவரைக்கும் அவரது வாழ்வின் மதிப்பீடுகள் மாறிப்போயுள்ளது. சமூக வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, வெகுவாக மதிப்பீடுகள் எல்லாம் மாறிப்போயுள்ளன. இந்த நாளில், அதாவது இன்றைய காலத்தில், ஆடம்பரமான வாழ்வும் அதிகாரம் மிகுந்த வாழ்வும் மக்கள் மன்றத்தில் அதிகமாக போற்றப்படுகிறது. எவரொருவர் அதிகார தோரணையோடு பதவியோடு வலம் வருகிறாரோ அவரை கண்டு மக்கள் மரியாதை செய்கிறார்கள். யார் செல்வ பலத்தோடு வலம் வருகிறாரோ, தன்னுடைய செல்வத்தோடும் படோடாபத்தோடும் எவர் வலம் வருகிறாரோ அவரை கண்டு மக்கள் மரியாதை செய்கிறார்கள். இது தவிர ஒருவருடைய பரிசுத்தமான வாழ்வு, அவரது நேர்மை, அவரது உண்மை, அவருடைய சத்தியம், இவைகளெல்லாம் மக்களால் கண்டுகொள்ளப்படுவதில்லை. மாறாக அவைகளெல்லாம் ஓரங்கட்டப்படுகிறது. ஒருவர் தக்வாவுடையவராக இருக்கிறார் என்றால், ஒருவர் நேர்மையாளராக இருக்கிறார் என்றால், ஒருவர் அடிபணிந்து பெருமானாருக்கு சேவகம் செய்யக்கூடிய தோரணையில் செயல்படுகிறார் என்றால் அவர் மக்கள் மன்றத்தில் அப்படியே ஓரங்கட்டப்படுகிறார். ஆனால் எவரெல்லாம் பதவி உடையவராக இருக்கிறாரோ, எவரெல்லாம் அதிகாரம் உடையவராக இருக்கிறாரோ, எவரெல்லாம் ஆட்சி உடையவராக இருக்கிறாரோ, அவர் சம்பந்தமான அவரை மக்கள் பார்க்கும் பொழுதே ஒரு ஏதோ ஒன்றை பார்ப்பதை போன்று அவருக்கு மரியாதை செய்கிற ஒரு நிலை அவருக்கு அங்கு ஏற்படுகிறது. ஒரு பழைய காலத்தில் உள்ள ஒரு கவிஞன் சொல்வது போல, கல்வி இல்லாத மூடரை கற்றோர் கொண்டாடுதல் வெள்ளி பணம் என்று சொன்னார். அதாவது கல்வி இல்லை அவன்கிட்ட, கல்வி இல்லை, ஆனால் அவனிடத்தில் பணம் இருக்கிறது, வெள்ளி காசுகள் இருக்கிறது, ஏராளமான செல்வம் இருக்கிறது. அவனுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அவனிடத்தில் செல்வம் குவியல் குவியலாக இருக்கும் காரணத்தால் கற்றோரெல்லாம் அவனை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுகிறார்கள்.
அப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மக்களினுடைய பணத்திலிருந்து பல்லாயிரம் கோடிகளை மோசடி செய்து உல்லாசமாக வாழுகிற மல்லையாக்கள் ஒருபுறம், அனுதினமும் அனுதினமும் தொல்லையும் துயரமும் மக்களுக்கு கொடுத்து ஆட்சி செய்யக்கூடிய அமித்ஷாக்களும் மோடிக்களும் இந்த நாட்டில் ஒருபுறம். நல்லோர்களை, நான் சொல்ல வருவது, இது போன்றுள்ள மக்கள் தான், மக்க இது போன்றுள்ள மனிதர்கள் தான், இந்த பொடோடோபவாதிகள் தான் மக்கள் மன்றத்தில் அதிகம் பேசப்படுகிறார்கள். அது திட்டப்படுகிறார்களா அல்லது புகழப்படுகிறார்களா என்பது வேறு விஷயம். ஆனால் இது போன்றுள்ளவர்கள் தான் ஒருபுறம் திட்டப்பட்டாலும் பலரால் அவர் புகழப்படுகிறார். அவன் அநியாயம் செய்தாலும் அக்கிரமம் செய்தாலும் தினந்தோறும் மக்களுக்கு இடையூறு செய்தாலும் விளம்பரங்களும் விளம்பர கேமராக்களும் அவர்களை விட்டு ஒருபோதும் அகலுவதில்லையே. நாம் பார்க்கிறோம் இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவர்களெல்லாம் வாழுகிற காலத்திலும் சரி, இவர்கள் மரணத்தை தழுவுகிற அந்த நேரத்திலும் சரி, இவர்களுடைய அந்த பவரை கொண்டு சக்தியை கொண்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை கூட்ட முடியும் என்று சொன்னாலும் கூட, இவர்களெல்லாம் உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பிறகு தன்னுடைய வாழ்வின் செய்தியாக, தன்னுடைய வாழ்வின் வரலாறாக, தன்னுடைய வாழ்வின் சாதனையாக, செய்தியாக, நன்மையாக மக்களுக்கு எதை விட்டு சென்றார்கள் என்றால் ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட படோடாபவாதிகள் ஆட்சி செய்யக்கூடிய இந்த சூழலில் இவர்கள் மரணித்து மண்ணுக்கு சென்றதற்கு பிறகு மக்கள் இவர்களால் பலன் பெற்றது என்ன? இவர்களுடைய வாழ்வின் செய்தியாக எதை மக்கள் மன்றத்தில் விட்டு சென்றார்கள் என்பது கேள்விக்குறி. இன்னொரு புறம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய வாழ்வின் பரிசுத்தம் எந்த அளவுக்கு இருந்தது என்பது அது மாபெரும் பல கேள்விக்குறியாக அமைய பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். காந்திஜி என்பவரை எடுத்துக்கொண்டால் அவர் அஹிம்சையை நேசித்தார் என்பது அவருடைய வாழ்வில் நடந்த, அவருடைய மரணத்திற்கு பிறகு பேசப்படுகிற அவரது வாழ்வின் செய்தி. நேருஜி என்பவரை எடுத்துக்கொண்டால் அவர் வளர்ச்சியை நேசித்தார், மக்கள் வளர வேண்டும், செல்வம் வளர வேண்டும் என்று வளர்ச்சியை நேசித்தார், வளர்ச்சிக்காக பாடுபட்டார் என்பது அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் சென்ற அவர் விட்டு சென்ற வாழ்வின் செய்தி. அதே போல டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் வாழுகிற காலத்தில் உண்மையாக வாழ்ந்தார், நேர்மையான மனிதராக இருந்தார் என்பது அவர் விட்டு சென்ற வாழ்வின் செய்தி. நான் சொல்ல வருவது, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது போன்றுள்ள நல்லோர்கள் எல்லாம், இது போன்ற நன்மக்கள் எல்லாம் மரணத்திற்கு பிறகும் அவர்களது வாழ்வின் செய்தியை நினைத்து மக்கள் மன்றத்தில் பேசி மக்கள் அவர்களை பாராட்டுகிறார்கள், புகழ்கிறார்கள் என்று சொல்லப்படுவது என்பது அவர்களுடைய வாழ்வின் ஒரு பரிசுத்தத்தை தான் எடுத்து காண்பிக்கிறது.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்துல் கலாம் அப்படி இப்படின்னு சொல்ற ஒரு பக்கம் இருப்பான், அதை விட்டுருங்க. ஆனால் அவர் அவர் எப்படிப்பட்ட மனிதர், பொதுமக்களுக்கு அவர் செய்த சேவை என்ன என்பதையும் தாண்டி அவர் தன்னுடைய வாழ்வில் எவ்வாறு பரிசுத்தமாக நடந்து கொண்டார், அது இங்கு கவனிக்கப்பட வேண்டும் அல்லவா? இன்று மக்களுடைய பணத்தை எடுத்து அதை ஏதோ செய்து கொண்டு உல்லாசம் கொண்டாடி கொண்டு நாங்கள் நாட்டை பாதுகாக்கிறோம், மக்களை பாதுகாக்கிறோம், பெண்களை பாதுகாக்கிறோம் என்று வெறுமனே சொல்லளவில் தான் இருக்கிறதே தவிர மக்களால் அவர்கள் பெற்ற மக்களால் மக்கள் பெற்ற பயன் என்ன அவர்களால் என்றால் அங்கு ஜீரோ தான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவ்வாறான சூழலில் இன்றைய தலைவர்களை பற்றி ஏதாவது நாம் சொல்ல முடியுமா என்றால், நான் குறிப்பிட்ட இந்த தலைவர்கள் எல்லாம் வாழ்வின் செய்தியாக சில சங்கதிகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஆளுமைதாரர் என்று சொல்லப்படுகிற சில பேர், இவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இவர்களது வாழ்வின் செய்தி என்ன என்றால் இருக்குது இவர்களுக்கும் இவர்களுடைய வாழ்வின் செய்தியும் உண்டு. என்ன வாழ்வின் செய்தி தெரியுமா கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே? பணத்தாசை என்பது இவர்களது வாழ்வின் செய்தி. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது என்பது இவர்களது வாழ்வின் செய்தி. ஒழுக்கக்கேடு என்பதும் பாலியல் சேட்டைகள் என்பதும் பெண்களிடத்தில் தவறாக நடப்பது என்பதும் இவர்களுடைய வாழ்வின் செய்தியாக கழிசடை சங்கதிகளாக மக்கள் மன்றத்தில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இவர்கள் மண்ணை விட்டு சென்ற பிறகும் இதுதான் பேசப்படும். நான் சொல்ல வர்றது இதுல ஒரு சில முஸ்லிமும் விதிவிலக்கு அல்ல, கவனிக்கணும். இந்த விஷயங்கள்ல ஒரு சில முஸ்லிம்களும், அவன் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, ஒரு சில முஸ்லிம்களும் விதிவிலக்கல்ல நல்லோர்களே. பணமும் அதிகாரமும் தான் மனிதனுக்கு முக்கியம் என்ற தவறான சிந்தனை மனிதனை ஒரு முழுமையாக வியாபித்திருக்கும் காரணத்தால் பணம் தாங்க, பணம் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாதுங்க, பதவி இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது, அதிகாரம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஈமானை மறந்து பேசுகிற இது போன்றுள்ள மக்கள் இப்படி பேசி பேசி என்னாச்சுன்னு சொன்ன மக்கள் மன்றத்தில் இதுதான் சக்தியுடையது என்று எண்ணுகிறான். இதை சொல்றது யாருன்னா ஈமான் இல்லாத ஒருத்தன் சொல்லிட்டு போன பிரச்சனை இல்லை, ஈமான் உடையவன் அப்படிதான் பேசுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டை விட்டு நீ வெளியே போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ்னு போட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இறைவன் பெயர் கொண்டு துவங்குகிறேன், தவக்கல்து அலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, செல்வத்தை பார்த்து ஏங்குபவர், பதவியை பார்த்து ஏங்குபவர், ஆட்சியை பார்த்து ஏங்குபவர் ஈமானை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வை மீறி எதுவுமே நடக்காது நல்லோர்கள். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அது அப்படி இது இப்படி, இல்லை இல்லை, அல்லாஹ்வை மீறி இந்த அகிலத்தில் எதுவுமே நடக்காது. அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ.
அனைத்து ஆற்றலும் அவனிடத்தில் இருக்கிறது. எவன் அனைத்து ஆற்றலுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறானோ அவனை சார்ந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஆட்சியாளன் வந்தாலும் நம்முடைய காலுக்கு கீழான் இருப்பானே தவிர நம்முடைய தலைக்கு மேல் ஏறி நம்மை எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை அவுரங்கசீப் பாதுஷா ரஹிமஹுல்லா அவர்களுக்கு இருந்தது. இதை இந்திய திருநாட்டை ஆண்ட சில மன்னர்கள், அதே போல நம்முடைய உயிரினும் மேலான ஹலீஃபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பல்கலைக்கழகத்திடமிருந்து அத்தகைய ஈமானிய சக்தியை பெற்றுக் கொண்டார்கள். இன்னைக்கு பதவி இல்லாம ஒண்ணு செய்ய முடியாது, பட்டம் இல்லாமல் ஒன்று செய்ய முடியாது. இதை இதை நாம சொல்லி சொல்லி இதை வளர்த்து விட்டுட்டோம், அவ்வளவுதான். இதை சொல்லி சொல்லி படிக்கணும், கல்வி தேவைதான், இல்லைன்னு சொல்லல, அதிகாரம் தேவைதான், இல்லை என்றல்ல. ஆனால் இதுவே அல்லாவா? இதுவல்ல. இதையும் மீறி அல்லாவின் சக்தி என்று ஒன்று இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, நீ வீட்டை விட்டு வெளியே போனாலும் அல்லாவை நம்பிட்டு போப்பா. வீட்டுக்குள்ள இருந்தா பாதுகாப்பு இல்லை, வீட்டுக்குள்ளேயும் உனக்கு பாதுகாப்பு வேணும். வீட்டை திறந்து நீ உள்ள போகும்போது பிஸ்மில்லான்னு போ. யாரு சொன்னது? ஸல்லல்லாஹு. எக்கால் தூங்கினாலும் அல்லாவை நினை, தூக்கத்தில் விழித்தாலும் படுத்தே படுக்கையில் புரண்டு அல்லாவை திக்ரு செய்வாயாக. எழும்பினாலும் அல்லாவை நினை, டாய்லெட்டுக்கு செல்வதற்கு முன்னதாகவும் அல்லாவை நினைத்துக் கொள், உள்ளே இருந்து வெளியே வந்த பிறகும் அல்லாவை, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது கபரு வாழ்வை அலங்காரமாக்கிட மறுமை வாழ்வை அழகுபடுத்திட வேண்டும் என்ற கொள்கை இல்லாதவர்கள்தான், என்ற சித்தாந்தம் இல்லாதவர்கள்தான் ஆட்சியின் மூலமாக, பதவியின் மூலமாக, பட்டத்தின் மூலமாக தவறுகளை தாராளமாக செய்வார்கள். ஆனால் ஈமானுடைய நாம் இந்த விஷயத்தில் அதீத கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பரிசுத்தமான வாழ்வுனா என்னங்க? முதல்ல பரிசுத்தம் ஹயாத்தே தய்யிபா, அல்லாஹ் சொல்றான் பரிசுத்தமான வாழ்வு. ஹயாத்தே தய்யிபான என்ன? பரிசுத்தமான வாழ்வுனா என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான் என்று நம்புவதுதான். ஐனமா தகூனு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு திரும்பினாலும் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் எப்படி? அர்-ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அது வேற. ஆனால் ஐனமா தகூனு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு பார்த்தாலும் அல்லாஹ்வின் திருமுகம் இருக்கிறது. அதாவது அல்லாஹ் கண்காணிக்கிறான். வசியா குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியை எல்லாம் அவனுடைய ஆட்சி வியாபித்திருக்கிறது. நீ எங்க போனாலும் அல்லாஹ்வின் பார்வையை விட்டு தப்பிக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்சான் என்பதற்கு விளக்கம் சொன்னாங்க. இஹ்சானுக்கு விளக்கம் நாம் தஃப்சீர்ல நிறைய பேசியிருக்கிறோம் அதை பத்தி. இஹ்சானுக்கு விளக்கம் சொன்ன என்ன விளக்கம் சொன்னாங்க தெரியுமா? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. என்னுடைய சுருக்கம் என்ன? அல்லாஹ்வை நீ பாரு, இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் உன்னைய பார்க்கறான்.
அல்லாவை நீ பார்ப்பது போன்று வணங்கு, இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற அச்சத்தோடு வணங்குன்னு சொன்னாங்க. இதை நாம எப்படி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இது வந்து இபாதத்துக்கு மட்டும்தான், தொழுகைக்கு மட்டும்தான் இல்லை. நாம் இன்று இபாதத்தையும் கூட்டு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை இதெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறோம். தொழுகை வேறு, இது வேறு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வையே வணக்கமாக்கி காண்பித்தார்கள். இன்னைக்கு தொழுகையில வந்தாலும் அவர் பயபக்தி பயபக்தியா நிற்பார். தொழுகையை விட்டு வெளியே போயிட்டாருன்னு வைங்களேன், கண்டதே கோலம், கண்டதே காட்சி, கொண்டதே கோலம்னு ஆயிடுவார். ஏன் அதெல்லாம் ஒண்ணுமில்லை அவரை பொறுத்தவரை. இல்லை, தொழுகை உனக்கு எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறது. தொழுகைங்கிறது சடங்கல்ல, நல்ல விளங்கணும். தொழுகை என்பது சடங்கல். நேரமான தொழணும், நேரமான சுஜூது செய்யணும், கண்டிப்பு தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அது சடங்கா இல்லை. நீ அன்றாடம் வாழுகிற காரியங்களை, நீ தொடுகிற விஷயங்களை எப்படி செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை அந்த பத்து நிமிட தொழுகை உனக்கு கற்பிக்கிறது என்றார்கள் சூஃபியாக்கள். தொழுகை சடங்கு இல்லைங்க. தொழுகை எப்படி? தொழுகைக்குள்ள ஒரு சட்டத்தை பேணி நிற்கிறோமா இல்லையா? அதே போல நீ மனைவி இடத்தில் சென்றாலும் மனைவிக்கு கொடுப்பதை அல்லாஹ் சொல்லுகிற முறைப்படி, பெருமானார் சொல்லுகிற முறைப்படி மனைவியோடு நீ பழகு. வியாபாரம் செய்தாலும் அல்லாஹ் காட்டுகிற வழிமுறைப்படி வியாபாரம் செய், பெருமானார் காட்டுகிற வழிமுறைப்படி வியாபாரம் செய். எப்படி தொழுகைக்குள்ளதான் சட்டத்தை பேணுறதுன்னு இல்லை, தொழுகையில் கற்றுக்கொண்ட பாடத்தை நீ வெளியே கொண்டு செலவு செய். நீ தொழுகை சடங்காய் போச்சு. இபாதத்துல மட்டும்தான் அல்லாஹ் என்னைய பார்க்கிறான். அந்த அப்படி அல்ல, எல்லா நேரமும் ஐனமா தகூனு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கு நீ திரும்பினாலும் சரி, எங்கு பார்த்தாலும் சரி அல்லாஹ் இருக்கிறான்பா. இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு, சக நண்பனுக்கு கெடுதி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறான். அவனுடைய கல்வி எழுகிறது. ஏதாவது ஒன்றில் போட்டி போட்டுக் கொண்டு அவனை எப்படியாவது குழி பறிக்க வேண்டும், அவன் மீது எப்படியாவது அபாண்டத்தை சுமத்த வேண்டும் என்று கற்பனை செய்கிறான். பார்த்தீர்களா? சல்லல்லாஹு சொல்றாங்க, ஏல நீ இப்படி கற்பனை செய்யறியா, உன் கூட மலக்கு இருக்கிறாங்க. யார் இருக்கிறா? நீ தனி ஆள் இல்லை, நீ எங்க போனாலும் மலக்கு வர்றாங்க. அந்த மலக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? நீ பிறருக்கு கெடுதி நினைத்தால், கெடுதியை செய்தால் அது போன்று உனக்கும் ஏற்படட்டும் என்று சொல்கிறார். என்ன சொல்றானா? சல்லல்லாஹு சொல்றாங்க, நீ பிறருக்கு கெடுதி செய்கிறாயா, அவன் மீது அநியாயமாக பழி போடுகிறாயா, அவன் மீது நீ அநியாயமாக பழி சுமத்துகிறாயா, கூட இருக்கிற மலக்கு என்ன தெரியுமா சொல்றார்? நீயும் இப்படி பழி சுமத்தப்படுவாய். அல்லாஹ் ஆமீன் ஆக்கிடுவான். தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்களா இல்லையா? அரசு அன்று கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும். இஸ்லாம் இதை தலைகீழாக சொல்கிறது. எப்படி தெரியுமா? தெய்வம் இன்றே கொல்லும், அரசு தான் அன்று கொல்லும். நாட்டு நடப்புல இருக்குதா இல்லையா? எத்தனையோ குற்றவாளிகள் எத்தனையோ குற்றவாளிகளை சர்வ சாதாரணமாக அரசாங்கம் நடமாட விட்டுக் கொண்டிருக்கிறது.
பார்க்கிறோமா இல்லையா? அநியாயம் செய்பவன், அக்கிரமம் செய்பவன், மோசடி செய்பவன், மோசடி மனிதர்களை கொலை செய்பவன், மனிதர்களின் ரத்தத்தை குடிப்பவன், பிற மத ஆலயங்களை இடித்து தகர்ப்பவன், இவனெல்லாம் அரசு சந்தோஷமா வச்சிருக்குது. கொல்லவன் செய்து தண்டனை கொடுக்குதா? இல்லையே. ஆனால் தெய்வம் அல்லாஹ் உடனுக்குடன் தண்டனை கொடுக்கிறான். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அவங்க அவங்க செய்யக்கூடிய குற்றத்துக்கு எதையும் அனுபவிக்காம இருக்கிறாங்கன்னு. இல்ல, எல்லாம் அனுபவிக்கிறாங்க டன் கணக்கில். நமக்கு தெரியாது. அவர் வெளியே வரும்பொழுது பத்து பதினைந்து கார்களோடு, போலீஸோடு, இராணுவத்தோடு பாதுகாப்பாக வருகிறார் என்பதைத்தான் பார்க்கிறோம். இல்லை, மனதளவில், சொந்தத்தின் அளவில் அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ் கொடுக்காம இருக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். வஸயஅலமுல் லதீன ஸலமு அய்ய முன்கலபின் யன்கலிபூன். அல்லாஹ் சொல்றான், அநியாயக்காரன் எங்க போகணுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அநீதக்காரனுக்கு அல்லாஹ் ஒருபோதும் துணை செய்ய மாட்டான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த எண்ணம் வரணும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த எண்ணம் வர வேண்டும் என்றுதான் சூஃபியாக்கள் எனும் ஞானவான்கள் மக்களுக்கு மத்தியிலே பாடுபட்டார்கள். இறைநேச செல்வர்கள் இந்திய திருநாட்டுக்கு வரவில்லை என்றால் இஸ்லாம் இல்லை, இல்லையா? இறைநேச செல்வர்கள் இந்தியாவுக்கு வரலைன்னு சொன்னா இஸ்லாம் கிடையாது. அவர்கள் இதைத்தான் கற்பித்தார்கள். அல்லாஹ் உன் கூட இருக்கிறான், அல்லாஹ்வை நீ கழட்டி வச்சு சிந்திக்காத, அல்லாஹ்வை தூரமா வச்சு நீ சிந்திக்காத, தொழுகைக்குள்ள மட்டும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான்னு எண்ணாத, ஈமான்ல கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். எல்லா நேரமும் அல்லாஹ் பார்க்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌர் குகையில் இருக்கும் பொழுது அபூபக்கர் நாயகம் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அச்சத்தை அவர்கள் அடைந்த பொழுது என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த பயல்கள்லாம் எதுவும் செஞ்சிருவாங்கன்னு பயப்படாத அபூபக்கர், இவெல்லாம் அதிகாரம் உடையவன் தான், இவெல்லாம் ஆட்சி உடையவன் தான், இவனிடத்தில் தான் ஆட்சி இருக்கிறது, பயப்படாதே. லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. நம்ம ரெண்டு பேர் இல்லை, நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான். என்ன சொன்னாங்க? நம்ம ரெண்டு பேரா இருக்கிறோம், நம்ம எங்க போனாலும் அல்லாஹ் வர்றான், நம்ம எங்க போனாலும் என்ன செய்யறான் அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படிப்பட்ட எண்ணத்தோடு முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னா அடுத்தவனுக்கு அநீதம் செய்யணும்னு நினைப்பானா? அடுத்தவன் மேல அபாண்டமாக பழி போட்டு பழி போட்டு பழி போட்டு தன்னுடைய வாழ்க்கையை மண்ணுக்குள் புதைத்து அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகம் ரப்பிடத்தில் கரமேந்தினால் எப்படி அல்லாஹ் பதில் சொல்வான்? முதல்ல நம்மை பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, என்னுடைய நிலை என்ன? நான் எப்படி? நான் தவறு செய்யாதவனா? நான் தன்கணக்கில் தவறு செஞ்சு வச்சிருக்கிறேனே, நீ அதை திருத்து, நீ அடுத்தவனை நோக்கி கை நீட்டுகிறாய். நீட்டினால் என்ன நடக்கும் தெரியுமா? கூட மலக்கு இருக்கிறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றார்? இது போல உனக்கு ஏற்படட்டுங்கிறார்.
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு யூதன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டும் பொழுது பெருமானார் தூரமாக நின்று சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனுக்கு பதில் சொல்லலாம் என்று வாயை திறக்கும் பொழுது அருகே பெருமானார் நிற்கிறார்களே என்ற மரியாதைக்கு அவர்கள் வாய் திறக்கவில்லை. ஆனாலும் பெருமானார் அந்த காட்சியை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம இந்த அநியாயக்காரன் திட்டுறானேன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை திட்டிய யூதனை திரும்ப திட்டும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வேக வேகமா போயிட்டாங்க. யூதன் தொலைந்தால் தொலையட்டும், பெருமானார் என்னை விட்டு போகக்கூடாது என்று பெருமானாருக்கு பின்னாலேயே போய் விஷயத்தை கேட்டாங்க. நாயகமே, அவன் திட்டும் போது சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் பதில் பேசும்போது நீங்க கோவப்பட்டு போயிட்டீங்களே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ எப்படிப்பட்ட மனிதன், நீ சித்தீக், நீ உண்மையாளன். அவனை திட்டினான்ல, அவனை நிந்திச்சானா இல்லையா? அவனுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சிருந்தான். அபூபக்கரே நீ நாசமா போட்டுன்னா அது போல உனக்கு ஏற்படட்டும்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அபூபக்கரே நீ ஒளிஞ்சு போட்டுன்னு அவன் சொன்னான், நீ ஒளிஞ்சு போடா, அது போல உனக்கு ஏற்படட்டும்னு மலக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார். நீங்க வாயை திறந்து திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, மலக்கு பார்த்தாங்க நமக்கு வேலை இல்லைன்னு அவங்க போயிட்டாங்க. மலக்கு இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலைன்னு நானும் போயிட்டேன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருவது நம்மோடு மலக்குகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, முன்னும் பின்னும் அடைய வளைந்து வடைய வளைந்து வருகிற மலக்குகள் இருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்வுடைய பார்வை இருக்கிறது. இப்படி வாழ்ந்து பார்ப்போம், சொர்க்கத்தினுடைய வாடை துனியாவிலே நமக்கு வீசும். நம்மிடத்தில் இதுதான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஆட்சி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, பதவி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தூய்மையான ஈமான் இருந்தாலே அனைத்தும் காலடியில் வந்துவிடும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இதுதான் பரிசுத்தமான வாழ்வை தவிர இதை தாண்டி பரிசுத்தமான செல்வம் என்ற செல்வம் இக்காலத்தில் மிக மிக அரிதாகி போனது. நீங்க பார்க்கிறோம், ஓரிரை வணக்கம் ஓரிரை வணக்கம் என்று சொல்லுகிறார்களே, ஓரிரை வணக்கம் அந்த வார்த்தை நல்லா தான் இருக்குது. அங்க போய் பார்த்து அவன் கூட நின்னாதான் தெரியுது அவனுக்கு பின்னால எவ்வளவு பெரிய மோசடி இருக்குது. அந்த மோசடிகளை மறைப்பதற்கு ஓரிரை வணக்கம் என்பதை அவன் கொண்டு வந்து விட்டான் இல்லையா? இன்று பார்க்கிறோம், லஞ்சம் வாங்குகிறவன் மதிக்கப்படுகிறான், லஞ்சம் லஞ்சம் வாங்க மாட்டேன் என்று சொல்பவன் அவமானப்படுத்தப்படுகிறான், சில நேரங்களில் அழிக்கவும் படுகிறான். ஏன் மேல உள்ளவன் லஞ்சம் வாங்கிட்டான், கீழே உள்ள பணியாளர் அல்லாவுக்கு பயந்து லஞ்சம் வாங்கல, அதுக்கு உடன்படலைன்னு சொன்னா ஒண்ணு அவனை புறந்தள்ளுறான், இல்லைன்னு சொன்னா அவனை காலி பண்ணிருக்கிறான். ஏன் அவன் இருந்தா நமக்கு ஆபத்து.
நாடு நகரங்களில் இருக்கிறதா இல்லையா? நீங்க பார்க்கிறோம், திடீர் பணக்காரர்கள் பல பேர் உண்டு. திடீர்னு செல்வந்தன் ஆயிடுவான். முந்தானத்து வரைக்கும் சைக்கிள்கள்ல வேலை செஞ்சிருப்பான், முந்தானத்து வரைக்கும் சைக்கிள்கள்ல வேலை செஞ்சிருப்பான், அல்லது ஒரு ஏதோ ஒரு தொழில் செய்திருப்பான். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பரக்கத்தா இருந்திருப்பான். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா எலிசபெத் ராணிக்கு பிஏ மாதிரி நடந்து வர்றான் ரோட்ல. பார்க்கிறோமா இல்லையா? நம்முடைய நடைமுறை வாழ்க்கை எத்தனையோ விஷயங்கள் இல்லையா? குவைத் மன்னருக்கு பிஏ போல, எலிசபெத் ராணிக்கு பிஏ போல, அவங்களுடைய அரண்மனையில பணி செய்யக்கூடிய தலைமையாளரை போல அவர் நடக்கிற நடையும் அவர் போகிற வாக்கி நிறைய நாம பார்க்கிறோம். இல்லை, கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடனே பணக்காரனாக இந்த உலகத்தில் ஆக முடியாது. ஏன்? இது பண தட்டுப்பாடான நிலை நேரம். யாரிடத்திலும் நிரந்தரமா பணம் நிற்க மாட்டேங்குது. அப்ப நாம ஒரு பெரிய செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இவர் உழைக்கணும். உழைச்சு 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 இவர் ஓடாதங்கி கபருக்கு போன பிறகுதான் நம்முடைய சந்ததி நாம் உழைத்த பரக்கத்தை கொண்டு அவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவர். அதுதான் நியதி. அது இல்லாம திடீர்னு ஒருத்தன் பணக்காரனை முளைக்கிறான்னு வைங்க, அவனுடைய கை வேற எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம். அவன் கையே வேற எங்கேயோ இருக்குது, அவனுடைய ரூட் வேற எங்கேயோ இருக்குது. அவனுடைய அவன் பேசுவான், அல்லாஹ் பத்தி பேசுவான், பேசிட்டு போறான். ஆனால் நாம் பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, என்னைக்காவது பத்திரிகையில வரும், நாம பார்ப்போம். நிறைய பார்க்கிறோமா இல்லையா? திடீர்னு பணக்காரன் ஆக முடியாது நல்லோர்கள், திடீர்னு கோடிக்கு அதிபதியாக ஆக முடியாது. ஏன்? இந்த நாடு நகரத்தை பாரு, நடைமுறை வாழ்வு நமக்கு அதை போதித்துக் கொண்டிருக்கிறதா இல்லையா? பொருளில் பரக்கத் என்பது சுத்தமான பணத்தில் தான் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செல்வத்தில் பரக்கத்து எப்போ இருக்கும்? அது பியூரா இருக்கணும், அது ஹலாலா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், அதுலதான் பரக்கத்து இருக்கும். கோடிக்கணக்கில் சொத்து என்பது வேறு, பரக்கத்தான சொத்து என்பது வேறு. கோடிக்கணக்கில் இருக்கும் சொத்தும் பரக்கத்தான சொத்தும் இரண்டும் ஒன்றை ஒன்று கலக்கவே முடியாது. ரெண்டு ஒன்றை ஒன்று கலக்காது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், பத்திரிகையை படிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வேலூர்ல உள்ள ஒரு ஆள் அவரிடத்துல அவரிடத்துல தொண்ணூறாயிரம் கோடி இருக்கிறது என்று வருமான வரித்துறையினரால் அவர் பிடிக்கப்பட்டார். காசு பணம் தட்டுப்பாடான இக்காலத்திலே ஒருவரிடத்தில் இப்படி பல்லாயிரம் கோடிகள் எப்படி சேர்ந்தது? தொண்ணூறாயிரம் கோடி என்பது ஒரு பெரிய சொத்து தான், இல்லை என்றல்ல. ஆனால் அந்த சொத்து நிம்மதியை தருமா? நிம்மதியான உறக்கத்தை தருமா? பரக்கத்தை தருமா? தவறான வழியில் வருவது ஒருபோதும் பரக்கத்தை தராது. எப்பொழுது நம்முடைய செல்வத்தில் பரக்கத்து இல்லையோ நம்மால் உறங்க முடியாது, நிம்மதியாக நடமாட முடியாது, நிம்மதியாக பேச முடியாது, நிம்மதியாக வெளியே செல்ல முடியாது. நிம்மதியா நிம்மதியை இழந்துவிடும் இவருடைய உடல். பார்ப்பதற்கு வேண்டுமானால் வெள்ளையும் சொல்லையுமா இருப்பாரே தவிர எப்ப பார்த்தாலும் இருபத்தஞ்சு மாத்திரையோட இருப்பார். அதனால மாத்திரை போடுறது தப்புன்னு சொல்ல வரல. நான் சொல்ல வருகிற நோக்கம் செல்வத்தில் பரக்கத்து இல்லை. காரணம் என்ன? அது வந்த ரூட்டு சரியில்லை.
இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, எந்த சொத்து நம்முடைய தேவைகளை தங்குதடையின்றி நிறைவேற்றுமோ, எந்த சொத்து நமக்கு நிம்மதியை தருமோ, அதுதான் பரக்கத்தான சொத்தாகும், அதுதான் பரக்கத்தான செல்வம். ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இடத்துல போய் சிறுநீர் கழிச்சாங்க. ஒண்ணுக்கு போனாங்க, யூரின் போனாங்க. அங்க ஒரு எலி வலை ஒன்று இருந்தது. எலி வலைன்னு சொன்னா வலை அல்ல, வலை. வலைன்னா அது வாழுகிற இடத்துக்கு வலைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அதாவது தரையில் ஒரு பொந்து மாதிரி இருக்கும். அந்த வலையிலிருந்து கிடுகிடுன்னு மேலே வந்துச்சு அந்த எலி. வந்தது சும்மா வரல, வாயில ஒரு தங்க நாணயத்தை எடுத்து கொண்டு வந்தது. இவர் யூரின் போயிட்டு அந்த ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்கிறார் இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த தங்க நாணயத்தை கொண்டு வந்து அவர் முன்னால போட்டுட்டு மறுபடியும் உள்ள போயிடுச்சு, அந்த பொந்துக்குள்ள போயிடுச்சு, வலைக்குள்ள போயிடுச்சு. மறுபடியும் உள்ள போய் இன்னொரு நாணயத்தை கொண்டு வந்துச்சு, மறுபடியும் உள்ள போய் இன்னொரு நாணயத்தை கொண்டு வந்துச்சு, மறுபடியும் உள்ள போய் இன்னொரு, இப்படி பதினேழு தங்க நாணயங்களை கொண்டு வந்தது. இந்த சஹாபி ஒண்ணுக்கு போயிட்டு ஆச்சரியமா அப்படியே பார்க்குறாங்க. ஆச்சரியம் தானே இது. என்ன செஞ்சாங்கன்னா அதெல்லாம் எடுத்துட்டு போய் பெருமானார்ட்ட காமிச்சாங்க. யாரோ சொல்லலாம், பாருங்க, நான் யூரின் போகும்போது எலி வலையிலிருந்து ஒரு எலி பதினேழு தங்க நாணயங்களை என் முன்னால் சமர்ப்பித்து சென்றது. இதை நான் பயன்படுத்தலாமா, இது எனக்கு ஆகுமா, ஹலாலான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அல்லாஹ் உனக்கென்று விதித்தது தான், அல்லாஹ் உனக்கென்று விதித்த ரிஸ்க். இதை அல்லாஹ் இந்த வழியில் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடியிருக்கிறான், இது உனக்கு ஹலால்னு சொன்னாங்க. நான் சொல்ல வருவது, புதையல் கிடைச்சிருச்சு அப்படின்னா, எங்கேயாவது ஒரு லட்ச ரூபா ரோட்டில் கிடந்துச்சு அப்படின்னா அப்படியே கபக்குன்னு துணியை போட்டு அமைக்கி கொண்டு போகக்கூடிய காலம் இது இல்லையா? அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு சஹாபி தங்க நாணயம் எவ்வளவு மதிப்புடையது, ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு எவ்வளவுன்னு பாருங்க, அது அந்த காலத்துல பியூர் தங்கம். அப்படிப்பட்ட நாணயம் பெருமானாரிடத்தில் கொண்டு வந்து எனக்கு ஆகுமா ஆகாதான்னு கேட்கிறாங்க அப்படின்னா, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள், ஹம்பலி மதஹபினுடைய இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் கொஞ்சம் காசு கொடுத்து தன்னுடைய மாணவர்கிட்ட போய் கொஞ்சம் பருப்பு வாங்கிட்டு வான்னு சொன்னாங்களாம். அவர் பஜாருக்குள்ள போன உடனே அந்த பருப்பு கடைக்காரங்களை ஏண்டவா ஏண்டவான்னு கூப்பிடுறாங்க, கூவி அழைக்கிறாங்க. இன்னைக்கு அப்படித்தானே அழைக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு கடைக்காரர் சொன்னார், என்னிடத்தில் வாங்கு, நான் அதிகமாக எடை தருகிறேன் என்றார். இவர் கொஞ்சம் காசு கொடுத்தார். அவர் இவர் கொடுத்த காசை விட ஏழு மடங்கு அதிகமாக பருப்பு கொடுத்தாராம். இதை கொண்டு வந்து இமாமிடத்தில் கொடுத்தவுடன் அவர்கள் அதை பெறவில்லை. ஏன்னா நாம வந்து பத்து ரூபா கொடுத்தோம், ஒரு கிலோ பத்து ரூபா. ஆனா இவர் ஏழு மடங்கு அதிகமாக கொண்டு வந்திருக்கிறாரு, கடைக்காரர் இப்படி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அதை கொண்டு வந்து அந்த கடையை தேடுகிறார்கள். கடைக்காரர் மூடிட்டு போயிட்டார். உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தன் தன்னுடைய பணத்துக்கு அள தகுந்த அளவு அதிலிருந்து தானியத்தை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தானியத்தை உண்மை விபரத்தை சொல்லி இந்த மார்க்கெட்ல விற்பனை செய்ய முற்படுறாங்க. சொல்லி சொல்லி விற்கிறாங்க. யாருமே அந்த தானியத்தை டச் பண்ணல. ஏன் அப்படின்னா இது வந்த வழியே சரியில்லையே.
நான் சொல்ல வருவது, இஸ்லாம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இஸ்லாமிய வியாபார மேடையை மக்களுக்கு அமைத்து கொடுத்தார்கள் என்று பாருங்கள். கிடைச்சது லாபம் அள்ளிட்டு போகல, கிடைச்ச வரைக்கும் லாபம் அள்ளிட்டு போகல, அந்த லாபம் எப்படி வருகிறது, இதுதான் பரிசுத்தம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த முறை நம்மிடத்தில் வர வேண்டும் என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள், சஹாபாக்கள் பாடுபட்டார்கள், அதற்கு பிறகு வந்த நல்லோர்கள், நாதாக்கள், அவர்கள் யாவரின் கொள்கையும் இதுதான். ஆனால் இன்று தலைகீழ் இவைகள் எல்லாம் மாறி போனதன் காரணத்தால் யார் வர போறாரோ தெரியலையே, அவன் வந்துருவானோ, அவன் வந்துருவானோ, வந்தா என்ன நடக்குமோ, வந்தா தொலைஞ்சோம். நம்ம மக்களே பேசுறாங்க, அதுல அவன் மட்டும் மறுபடியும் வந்தான்னு வைங்க என்ன செய்வான்? போன அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எலெக்ஷன் வந்துச்சா இல்லையா? அப்போ இதை தான் சொன்னீங்க. பத்து வருஷம் முடிஞ்சு இப்பவும் இதான் சொல்றீங்க, காலம்புறம் இதான் சொல்லுவீங்களா? அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறானா இல்லையாங்க? அல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் தபாரக் வ தஆலா சாரே சீசோ மே குதரத் வாலா ஹை. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? எல்லா பொருளின் மீதும் ஆற்றல் படைத்தவன். அவனை மறந்து நாம இப்படி பேசலாமா? அட யாரு வந்தா என்ன, வராட்டா என்ன, அல்லாஹ் நம்ம இடத்தில் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம் இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ்வை சார்ந்து வாழுகிற மனோநிலை உடையவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.